ரட்சிப்பை ஏன் கொடுக்கிறார் என்றால் அவன் பார்வையுள்ளவனாய் மாற வேண்டும். இந்த உலகத்துல அற்புதம் எல்லா இடத்திலும் நடக்குது. ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரதான விடுதலையாகிய பாவத்திலிருந்து உண்டாகிற விடுதலை இயேசு கிறிஸ்துவிடம் மட்டும்தான் கிடைக்குது. இயேசு ஒரு மனிதனுக்கு அற்புதம் கொடுத்தா இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் வசனத்தினால், இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினால் ஒரு மனிதன் தொடப்படுகிறான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அவர்கள் பெறுகிறார்கள். இதுவரைக்கும் இல்லாத ஒரு சுத்தம் வந்து விடுகிறது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு பரிசுத்தம் வந்து விடுகிறது. இதுவரைக்கும் இல்லாத அந்த ஒரு விடுதலை, அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை வந்து விடுகிறது. அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற அற்புதம்.